ஹலோ மக்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கியமான இரண்டு கட்சிகள் கூட்டணியிலிருந்து விலகப் போவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அப்படி விலகினால் எந்த கட்சியுடன் கூட்டணி வைப்பார்கள், இதனால் திமுகவிற்கு பாதிப்பா என்பதையும் இந்த வீடியோவில் முழுமையாக நாம் பார்க்க போகிறோம். மக்களே, வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவில் ஏதேனும் தவறுகள் இருந்தால் அதை comment வாயிலாக கூறுங்கள். தற்பொழுது வீடியோவிற்குள் போகலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 வெற்றியடையும் என்று ஒரு பக்கம் கூறிக்கொண்டிருக்க, மறுபக்கம் திமுகவும் திமுகவின் கூட்டணியை பளவுபடுத்துவதற்கும் ஏற்பாடுகளை ஸ்டாலின் அவர்கள் செய்து வருகிறார். 200 தொகுதிகளில் வெற்றியடைய வேண்டும் என்ற முயற்சிகளில் ஈடுபட்டும் வருகிறார். ஆனால் அதற்குள்ளாக தமிழகத்தில் பல்வேறு அசம்பாவிதங்கள் ஆளும் கட்சிக்கு எதிராக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அனைத்தும் ஸ்டாலின் தலையில்தான் மிகப்பெரிய ஒரு மோசமான இடியாகவே தற்பொழுது வரை நடந்து கொண்டிருக்கிறது. மேலும் இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்ட திமுகவின் கூட்டணிகள் 10 தொகுதிகள் வரை விடுதலை சிறுத்தைகளும் 4-5 தொகுதிகள் வரை மதிமுகவும் கேட்டுள்ளதாகவும் தற்பொழுது நம்மால் பார்க்க முடிகிறது. விடுதலை சிறுத்தைகள் ஏன் சிவகங்கை பிரச்சனை பற்றி பேசவில்லை என்ற மிகப்பெரிய ஒரு கேள்வியையும் பல கட்சிகள் திருமாவளவனிடமே நேரடியாகவே கேட்டுள்ளனர். ஏனென்றால் மிகப்பெரிய அளவிலான ஒரு மோசமான ஒரு சூழல்தான் ஆளும் கட்சியினர்கள் தற்பொழுது ஒரு அரசு வேலையும் 5 லட்சம் ரூபாய் நிதியும் இலவச பட்டா மனையும் கொடுத்திருந்தாலும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர்கள் முழுமையாக இதன் மூலம் திருப்தி அடைவார்களா என்றால் நிச்சயமாக ஒரு கேள்விக்குறிதான். அதேபோல் தவறு செய்யப்பட்டவர்களுக்கு என்ன தண்டனை? முதலில் எதற்காக வழக்கு பதிவு செய்யாமல் விசாரணை நடத்த வேண்டும்? ஒருவரை பார்த்து விசாரணையை மேற்கொள்வதற்கு இதற்கு முன் அவன் தவறு செய்தானா, அவன் மீது வழக்குகள் இருக்கிறதா, எதற்காக காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை நடத்தாமல் கோவில் வாசலிலேயே அதுவும் ஒரு அறையில் மிகவும் மோசமான முறையில் நடந்து கொண்டதற்கு காரணம் என்ன என்று பல்வேறு கேள்விகளும் சமூக வலைதளங்களில் கடந்த 2 நாட்களாகவே பேசப்படுகிறது. இதையும் திமுகவின் கூட்டணிகள் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி தற்பொழுது திமுகவின் நிலைமை மிகவும் மோசமாக இருக்கிறது, நாங்கள் உங்களுடன் இருக்க வேண்டும் என்றால் தொகுதியின் எண்ணிக்கையை அதிகமாக தாருங்கள், இல்லை என்றால் கூட்டணியிலிருந்து விலகுவோம் என்பதற்கேற்ப பேசியுள்ளதாகவும், அப்படி விலகினால் எந்த கட்சியுடன் கூட்டணி வைப்பார்கள் என்ற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. முதலாவதாக அதிமுகவில் இணைவதை விட தமிழக வெற்றி கழகத்துடன் பேச்சுவார்த்தை தான் நடத்துவார்கள் விடுதலை சிறுத்தைகள். ஏனென்றால் விடுதலை சிறுத்தைகளில் இருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தவர் தான் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு தமிழக வெற்றி கழகத்தில் மிக முக்கியமான பதவியும் கொடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்ல, எங்களுடன் கூட்டணி வைத்துக் கொண்டால் வெற்றியடைந்தால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கொடுப்போம். அதாவது உதாரணத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் தற்பொழுது திமுகவுடன் கூட்டணியில் இருக்கிறது. அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைத்தால் திமுக தற்பொழுது 4 தொகுதிகள் தான் கொடுத்துள்ளது. ஆனால் தமிழக வெற்றி கழகம் 30 தொகுதிகள் வரை கொடுக்கும். அதே சமயம் தமிழக வெற்றி கழகம் ஒருவேளை ஆட்சியை கைப்பற்றினால் துணை முதல்வர் பதவி கூட திருமாவளவனுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதுதான் தற்பொழுது ஆதவ் அர்ஜுனா அவர்களது எண்ணம். இது நடக்குமா என்று பார்த்தால் அது தேர்தல் இறுதிக்கட்ட நேரத்தில் தான் தெரிய வரும். இரண்டாவது கட்சி மதிமுக. வைகோ அவர்கள் எப்பொழுதுமே தெரியும், திமுகவின் மிகவும் இணக்கமாக இருக்கக்கூடியவர். பிற கட்சிகளுடனும் கூட்டணி வைத்திருக்கிறார். ஆனால் கடந்த 2019ஆம் ஆண்டிலிருந்து தற்பொழுது வரை திமுகவுடன் தான் கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு தொகுதிகள் அதிகமாக வேண்டும் என்று அவரது மகன் கூறுவதும் தற்பொழுது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இரண்டாவது முறை ஆட்சி அமைக்க வேண்டும். கலைஞரால் முடியாதது ஸ்டாலினால் நிகழ்த்தி காட்டிவிட்டது திமுக என்பதை ஒரு வரலாறையும் படைக்க வேண்டும். அது மட்டுமல்ல, இங்கு நாம் மிக முக்கியமாக ஒன்றை பார்க்க வேண்டும். தனித்து அதிமுக களத்தில் இறங்கும், ஆனால் தனித்து திமுக சட்டசபை தேர்தலை எதிர்நோக்குமா என்றால் நிச்சயம் அது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். கூட்டணி இல்லாமல் திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து போட்டியிட்ட வரலாறு இருக்கிறதா என்பதை நீங்களே comment வாயிலாக கூறுங்கள். அது மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இப்பொழுது மிகப்பெரிய ஒரு நெருக்கடி என்னவென்றால் இந்த சிவகங்கை ஒட்டுமொத்தமாக பேசப்படக்கூடிய விவகாரம்தான். அது மட்டுமல்ல, அடுத்தடுத்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் ஆளும் கட்சிக்கு எதிராக போராட்டங்கள் வெடித்தால் நிச்சயம் இது மிகப்பெரிய ஒரு பூகம்பமாகவே தமிழகத்தில் பேசப்படும். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். இரண்டு கட்சிகள் திமுகவிலிருந்து விலகினாலும் அல்லது விலகாமல் இருந்தாலும் இரண்டாவது முறை திமுக ஆட்சியை அமைக்குமா அல்லது எந்த கட்சிக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது வெற்றியடைவதற்கு என்பதை மறக்காம உங்களது கருத்துக்களை comment வாயிலாக கூறுங்கள்.